Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2024 ஆங்கில வருஷத்தில் ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட புது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். உங்கள் ராசியில் இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறது, அவரோட உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சரிக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. இதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருந்த நீங்கள் இப்போ துணிஞ்சு செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு கிரக நிலைகள் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். அதுலேயும் தேவகுரு அசரகுரு ரெண்டுமே உங்கள் ராசியில் கோச்சாரத்தில் இப்போ இருக்காங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் சேஞ்சஸையும் உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு வர்றது, லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்க உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் கொடுத்த பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது முன்னோருடைய சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தால் இந்த மாதம் வரும். அதுலேயும் ஒருவேளை முன்னோருடைய சொத்துக்கள் எது எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக எதிர்பாராத பொருள் வரவு தன வரவு இருக்குது. இது எதுக்குமே பாசிபிலிட்டிஸ் இல்லை, எங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பென்ஷன் பணம் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் வரும். பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் எதுவும் வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு பிஎஃப் வரும். இல்லை கிராஜுவேட்டி பணங்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிராஜுவேட்டி பணங்கள் வரும். அல்லது அன்எக்ஸ்பெக்டட் மணி எதிர்பாராத தன வரவு இருக்குது. அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், வட்டியோடு சேர்ந்த முதல் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், ஏதாவது டிவிடெண்டு வராமல் இருந்தால் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறது. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். 12ஆம் இடம்னாலே முதல்ல முதலீடு. ஆக இந்த மாதம் எதிலையாவது முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் தான் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான். அவர் நல்ல இடத்துல கோச்சாரத்தில் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் வேலை ஜாப் தேடிட்டுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேலைகள் உண்டு. நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நல்லதொரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கீங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுடைய கரியரில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. நீங்கள் உங்களுடைய வேலையில் ஏதாவது ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தா கிடைக்கும். வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாபில் நீங்கள் எஃபெக்டிவாக நீங்கள் எஃபெக்ட் எடுத்து பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த உங்களுக்கு ரெக்கக்னைஸும் இந்த மாதம் நிறையவே உண்டு. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் நீங்கள் வேலையை தேடிட்டு இருந்தாலும் சரி ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாபும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் இந்த மாதம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக வீட்டில் வேலைக்கு ஆட்களை எதிர்பார்த்துட்ருக்கோம், ஆஃபீஸ்க்கு எதிர்பார்த்துட்ருக்குங்கிறவங்களுக்கு நல்லதொரு வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய வழக்குகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இந்த மாதத்தில் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அது மட்டுமே இல்லை, ஏதாவது கடன் வாங்கணும், அப்படியே லோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு லோன் கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் பூர்த்தியாகும். இது எல்லாமே இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் முழு கவனம். குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி வயிற்றுல பிரச்சனைகள், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், விஷனில் பிரச்சனை, கிட்னி ஸ்டோன் அல்லது கிட்னியில் ப்ராப்ளங்கள், இது மாதிரியான கிரானிக்கான பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். குறிப்பாக பல்லில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இது மாதிரி பிரச்சனைகள் வந்தால் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குறிப்பாக இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ரேஸு, லாட்ரி, இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க 14ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஒரு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத ஒரு டூர் அல்லது ட்ராவல் போவீங்க, இதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் சுபகாரியங்கள் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சுபகாரியங்கள் நடக்கும். அந்த மற்ற சுப நிகழ்ச்சிகள் மட்டுமல்ல, மற்ற சுப நிகழ்ச்சிகள்லையுமே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும்.
இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நார்மலாகவே இருக்கும். அதோட ரொம்ப நாளாக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைப்பதற்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்குது. அதோட நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அந்த துறைகளால் உங்களுக்கு லாபம் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னா முயற்சி பண்ணுங்கள். அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் இருந்தாலும் உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இந்த மாதம் இருக்குது. நண்பர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக உங்களுக்கு இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரி அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சோர்சஸ் நிறைய இருக்குது. அதெல்லாமல் நான் பெரிய லெவலில் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்பெனி மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு பிரதானமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமில்லை, முருகனுடைய தரிசனம், வழிபாடு இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.